பாண்டிச்சேரியில் விஜய் அவர்கள் இன்று தன்னுடைய இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை எடுத்திருந்தார். இந்த இரண்டாம் கட்ட பிரச்சாரத்திற்கு விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுதே பரபரப்பான செய்திகள் பேசப்பட்டன. முதலில் பாண்டிச்சேரியில் விஜய் அவர்கள் சாலை மார்க்கமாக சென்று பிரச்சாரம் செய்வதற்கான களத்தை தான் எடுத்திருந்தார். ஆனால் அங்கு அதற்கான சரியான அனுமதி கிடைக்கவில்லை. காரணம், எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்று காவல்துறை அதிகாரிகள் சொல்லிய காரணத்தினால் விஜய் அவர்கள் சாலை மார்க்கமாக சென்று பிரச்சாரம் செய்வதை தவிர்த்து விட்டார்கள். எனவே பொதுக்கூட்டம் போல பிரச்சாரத்தை எடுப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டது. இதற்காக சில சட்டத்திட்டங்கள் வரையறுக்கப்பட்டன. ஒரு 5000 பேர் கூடுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும். 5000 பேர் கூடுவதற்கும் நீங்கள் அதற்கான அடையாள அட்டை, QR கோடு என்கின்ற அந்த அடையாள அட்டையை நீங்கள் வழங்க வேண்டும். அந்த QR கோடு யார் வைத்திருக்கின்றார்களோ அவர்களை மட்டுமே அனுமதிப்பதற்கு காவல்துறை முன்வந்தது. எனவே இந்த திட்டமிடுதலோடு விஜய் அவர்களுடைய பாண்டிச்சேரி பிரச்சாரம் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த பாண்டிச்சேரி பிரச்சாரத்தில் சர்ச்சையான சில விடயங்களும் பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. முதலில் விஜய் அவர்கள் ஒரு இடத்தில் பேசப் போகிறார் என்கின்ற விடயம் வருகின்ற பொழுதே ஊடகத்தை சார்ந்தவர்கள் கழுகு கண்களை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பின்பு காவல்துறை கழுகு கண்களை வைத்துக்கொண்டு காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடிந்தது. முதலில் காவல்துறையை சார்ந்தவர்கள் 3 கட்டமாக பரிசோதித்துதான் அந்த மைதானத்திற்குள் மக்களை அனுப்பி கொண்டிருந்தார்கள். முதல் கட்டத்தில் இவர்கள் கைகளில் ஏதாவது இரு பொருட்கள் இருக்கிறதா என்பதை பரிசோதித்துவிட்டு அதன் அடுத்த கட்டத்திற்கு ஒரு பரிசோதனை, அதன் பின்பு அந்த QR கோடு அதை பரிசோதித்துவிட்டு உள்ளே அனுப்பி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது காலையிலே ஒரு பெரிய பரபரப்பு. ஒருவர் கை துப்பாக்கியோடு விஜய் அவர்களுடைய கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் என்கின்ற விடயம் மிகப்பெரிய பரபரப்பை கூட்டியது. உடனடியாக ஊடகங்களில் இந்த செய்தி பிரதானமான ஒரு செய்தியாக அவைகள் வெளிவரத் தொடங்கின. இது யார், எதற்காக இந்த கைத்துப்பாக்கியோடு ஒரு பொது நிகழ்ச்சிக்கு அவர் வந்தார் என்கின்ற விடயங்களும், அவரிடம் காவல்துறையை சார்ந்தவர்கள் விசாரிக்கக்கூடிய களங்களும், அந்த விசாரிக்கக்கூடிய களத்தில் சுற்றி நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவர் யார் என்கின்ற விடயத்தை முன்னிலைப்படுத்திய கருத்துக்களை பதிவிடக்கூடிய களங்களும் அரங்கேறிக்கொண்டு இருந்தன. அப்படி பார்க்கின்ற பொழுது அவருடைய பெயர் டேவிட் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவர் சிவகங்கை மாவட்ட விஜய் அவர்களுடைய கட்சியின் மாவட்ட செயலாளருடைய பாதுகாப்பாளர், தனி பாதுகாப்பாளர் என்று குறிப்பிடுகின்றார்கள். அனுமதி பெறப்பட்ட கைத்துப்பாக்கியைத்தான் அவர் வைத்திருக்கிறார் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்பட்டது.
ஆனால் காவல்துறையை பொறுத்த மட்டில் நீங்கள் அனுமதி பெற்ற கைத்துப்பாக்கியாக இருந்தால் கூட ஒரு பொது நிகழ்வுக்கு எப்படி நீங்கள் அந்த கைத்துப்பாக்கியோடு வர முடியும் என்கின்ற விசாரணையை அவர்கள் முடுக்கிவிட்டார்கள். எனவே அந்த நபரை மையப்படுத்திய ஒரு பரபரப்பான செய்திகள் ஊடகங்களில் பிரதானமாக பேசப்பட்டது. ஐயோ, விஜய் அவர்கள் கூட்டத்திற்கு ஒருவர் கைத்துப்பாக்கியோடு சென்று விட்டாராமே, விஜய் அவர்களை தாக்குவதற்கான முயற்சியா என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்பத் தொடங்கின. அதன் பின்பு விசாரணை களத்தில்தான் உண்மைகள் தெரிய ஆரம்பித்த பொழுது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் சற்று மனநிம்மதி ஆனார்கள். அதன் பின்பு அந்த பரிசோதனை செய்து அனுப்பப்படுகின்ற இடத்தில் ஒரு பெரிய சர்ச்சை உருவானது. அது என்னவென்றால், இந்த QR கோடு வைத்திருக்கக்கூடியவர்களில் ஒருவரை மட்டும் அனுமதிக்க முடியும் என்று காவல்துறை சொன்னது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் அந்த QR கோடு கார்டை கொடுக்கின்ற பொழுது 2 நபர்களுக்கு அனுமதி என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல காவல்துறை அதிகாரிகளிடம் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்ட பொழுது ஒரு QR கோடுக்கு 2 பேர் செல்வார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இதை காவல்துறையும் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் ஒரு கட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் QR கோடில் ஒருவரைத்தான் அனுமதிக்க முடியும் என்று தெரிவித்து விடுகிறார்கள். எனவே அந்த பகுதிக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அங்கு இருக்கக்கூடியவர்களிடம் சொல்லி 2 பேரை அனுப்புங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர் 2 பேரை அனுப்ப முடியாது என்று ஒரு பெண் அதிகாரி மிக காட்டமாக பேசுகிறார். காரணம், எங்களை பொறுத்த மட்டில் பாதுகாப்பிற்கு என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், எனவே நாங்கள் ஒருவரைத்தான் அனுப்ப முடியும் என்று அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிடுகிறார்கள். உடனடியாக பொதுச் செயலாளர் அங்கிருந்து விலகிவிடுகிறார். ஆனால் உடனடியாக ஊடகங்கள் அதை பிரதானப்படுத்துகின்றன. காவல்துறை அதிகாரி பொதுச் செயலாளரிடம் மிக கடுமையாக நடந்து கொண்டார் என்கின்றதாக ஒரு செய்தியை பதிவிடுகிறார்கள். இங்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் ஒருவர் காவல்துறை அதிகாரியிடம் எங்கள் கட்சி மாநாடு நீங்கள் 2 பேரை அனுப்பலாம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் காவல்துறை அதிகாரி நான் ஒருவரைத்தான் அனுப்புவேன் என்று அதிகாரம் காட்டுகின்ற அந்த சூழலில் எந்தவித முகச்சலனமும் இன்றி நாம் நம்மளுடைய நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு அந்த காவல்துறை அதிகாரியிடம் எந்த விதமான சினப்பார்வையும் பார்க்காமல் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உங்களுடைய பணியை நீங்கள் செய்யுங்கள் என்று அந்த இடத்திலிருந்து நகர்ந்து தன்னை ஒரு உயர்வான மனிதராக காட்டியிருக்கக்கூடிய அந்த விடயத்தை மையப்படுத்தி எந்த ஊடகங்களும் ஒரு பிரதான செய்தியை வெளியிடவில்லையே என்கின்ற வருத்தம் இருக்கிறது. இதுவே திமுகவை சார்ந்த ஒரு பொதுச் செயலாளரிடம் இதுபோல ஒரு காவல்துறை அதிகாரி கருத்துக்களை பதிவிட்டிருந்தால் அந்த இடத்தில் எவ்வளவு பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கும் என்பதை புரிய வேண்டியதிருக்கின்றது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த இடத்தில் தன்னை ஒரு நிலையான ஒரு தலைவனாக, ஒரு நேர்மையான ஒரு வழிகாட்டியாக, ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த இடத்திலிருந்து அவர் நகர்ந்து சென்று அந்த காவல்துறை அதிகாரி தன்னுடைய எண்ணத்தின்படி செயல்படுவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்தார். இதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு உயர்வான செயல்பாடுகள் என்று பலரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்தது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அதுபோல விஜய் அவர்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கத்தின் இயலாமையை பறைசாற்றக்கூடிய பல கருத்துக்களை எடுத்து வைத்தார். ஒட்டுமொத்தமாக ஒரு பாதுகாப்பை கொடுக்க வக்கத்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக தமிழகத்தில் இவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய கருத்துகளில் அது பதிவாகியிருந்தது. அதன் பின்பு விஜய் அவர்கள் பேசிய பொழுது கூட்டம் ஆரவாரித்தது என்பதை விட ஒரு கடலலை பொங்கி நின்றது போல மக்கள் வெள்ளம் நின்றது. மக்களை பொறுத்தமட்டில் ஒரு மாற்றத்திற்கான அரசியலை எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒரு தலைவனை வரவேற்க நாம் வந்திருக்கிறோம் என்பதை நிலைநாட்டுவதற்கான ஒரு களத்தோடு மக்கள் அங்கு திரண்டு நின்ற அந்த விடயமும் அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் நமக்கு தெள்ளத் தெளிவாகவே தெரிந்தது. அங்கு பேசிய விஜய் அவர்கள் அங்கு புதுவையில் ஆண்டு கொண்டிருந்த ரங்கசாமி அவர்களுடைய ஆட்சிமைக்கு ஒரு பாராட்டை வைத்தார். காரணம், இதற்கு முன்பு நாங்கள் பிரச்சாரத்தை 6 இடங்களுக்கு மேல் செய்திருக்கிறோம் தமிழகத்தில். ஆனால் எங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் ஒரு சிறிய மாநிலமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் எங்களுக்கான அடையாளமும் கொடுக்கப்பட்டது. அதுபோல காவல்துறை அதிகாரிகள் கண்ணியமாக இந்த கூட்டம் நடத்துவதற்கான அனைத்து பாதுகாப்புகளையும் கொடுத்தார்கள். எனவே சிஎம் சார் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விஜய் அவர்கள் பாராட்டை தெரிவித்தார். அதன் பின்பு திராவிட முன்னேற்ற கழகத்தை மையப்படுத்தி விஜய் அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு கருத்துகளும் அந்த களத்தில் பேரலையை எழுப்பியது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அப்படியென்றால் கடைசி காலத்தில் நிற்கிறதா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை அங்கு மக்களுடைய குரல் எதிரொலித்த எதிர்ப்புகளில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் அந்த கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மிக நேர்த்தியான ஒரு பயணத்தை விஜய் அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து பாண்டிச்சேரியை ஒரு அதாவது ஒரு வெற்றியின் தொடக்கமாக அவர்கள் பறைசாற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.